ஸோ இது என்ன இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்குது, நீ எப்படி புல் ஆஃப் பண்ணுவ? ஏன்னா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ நான் யார்கிட்டையுமே ஒர்க் பண்ணல, யார்கிட்டையுமே நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணலன்றதுனால ஒரு பைலட் மாதிரி பண்ணலாம். ஸோ ஏன்னா எல்லாரோட கேள்வி இது எப்படி நீங்கள் புல் ஆஃப் பண்ணுவீங்க? ஸோ ஒரு சின்ன பைலட் மாதிரி பண்ணலாம், பண்ணி அதை பிச்சாக காட்டலாம், கதையாக சொல்லாமல்.
kaliyugam படத்தை ஒன் லைனில் சொல்ல முடியுமா, எப்படி ப்ரோ சொல்வீங்க?
சாப்பாடு தண்ணி இல்லாத ஒரு உலகத்தில் மக்கள்லாம் எப்படி, எங்களுக்கு வந்து படம் வந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலுன்ற ஒரு டைம் லைனை அந்த உலகத்தை வந்து கொஞ்சம் ப்ராப்பராக காட்டணுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருந்தது. பிரபாஸ் ஒரு படம் பண்ணுறாரு, ப்ராஜெக்ட் கேன்னு தான் அதை சொல்லியிருந்தாங்க. அது என்ன படம் டைட்டில் கூட எங்களுக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கிறச்சு அதுக்கு அந்த டைம்லேயே அதுக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு முன்னாடியே நாங்கள் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிட்டோம். எல்லாருமே எங்ககிட்ட கேட்ட ஒரு முக்கியமான கே கேள்வி வந்து இது எப்படி நம்ம ஆடியன்ஸ்க்கு புரியும்?
Hey guys, this is me Vijay Dhanush. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மே நைன் ரிலீஸ் ஆக போகிற kaliyugam படத்தோட டேரக்டர் பிரமோத் சுந்தர் தான் இருக்காங்க. வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய், வணக்கம். ம் ஃபைன், நல்லாயிருக்கும்.
kaliyugam படத்தை ஒன் லைனில் சொல்ல முடியுமா, எப்படி ப்ரோ சொல்வீங்க? Like one one line story of kaliyugamனா எப்படின்னா இருக்கும்?
சாப்பாடு தண்ணி இல்லாத ஒரு உலகத்தில் மக்கள்லாம் எப்படி அது ஒரு மனிதாபிமானத்தை இழந்து இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு உலகத்தில் ஒரு பொண்ணு மட்டும் இன்னும் அந்த ஒரு மொராலிட்டியோட சர்வை பண்ண நினைக்கிறேன். ஸோ இதுதான் கதையோட ஒரு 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 ரொம்ப ஒரு அவுட் ரொம்ப ஒரு அவுட்லாண்டிஷான ஒரு ஒன்லைன். ஏன்னா ரொம்ப டீட்டெயில்ஸுன்றது படத்தில் வந்து நிஜமாகவே இந்த ஒன்லைன்லேயே ஒரு பெரிய ஒரு மேட்ரு இருக்குது.
புரியுது.
ஸோ நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தான் அந்த மேட்ரு கரெக்டாக எங்களுக்கு கன்வே ஆகணும். அதுக்காக நாங்கள் அதை ஹோல்ட் பேக் பண்ணுறோம்.
கண்டிப்பாக ஒரு ஃபஸ்ட் படம் வந்து நான் ட்ரெய்லர் பார்க்குறப்போ அது ஃபஸ்ட் படம் மாதிரியே தெரியல. ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருக்குது அதில். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆகட்டும், அது பார்க்குறப்ப கிராஃப்டாகவே வந்து ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி தோணுது. லைக் அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா படத்தை பற்றி? What is kaliyugamனு?
படம் kaliyugamன்றது பேருக்கு ஏற்ற மாதிரி படத்தோட ஐடியா படி என்னென்னா, kaliyugam முத்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்றது தான் கதையோட கோர். ஸோ ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலில் படம் நடக்கிற மாதிரியான ஒரு ஐடியா. இது வந்து டிஸ்டோப்பியன் போஸ்ட் அப்போகலிப்டிக் ஃபிலிம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த படத்தோட மெயின் ஃபோக்கஸே எங்களுக்கு என்னென்னா, ஒரு ஒரு it's a proper thriller. So கதையோட ஐடியா படி kaliyugam முத்துச்சுன்னா என்ன ஆகுன்றது, சாப்பாடு இல்லாத தண்ணி இல்லாத ஒரு உலகம் ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலில் இருக்குது. அந்த உலகத்தில் என்ன மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருக்கும், என்ன மாதிரியான ஒரு கேரக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு சம்பவம் தான் இந்த படம். ஸோ அப்படி இருக்கிறச்சு எங்களுக்கு வந்து படம் வந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலுன்ற ஒரு டைம் லைனை அந்த உலகத்தை வந்து கொஞ்சம் ப்ராப்பராக காட்டணுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருந்தது. அதுக்கு எங்களோட கம்ப்ளீட்டாக ஒரு டீம் வந்து தேங்க்ஃபுல்லி எங்களுக்கு ஒரு very nice team. So including D O P Ram Charan, எங்கள் art director Sakthi, so editor Nimal, costume designer Praveen, so அது மாதிரி ப்ளஸ் எங்களோட மியூசிக் டீமாக இருக்கட்டும், sound team Don, Tapas sir, எல்லாருமே வந்து கம்ப்ளீட்டாக it was a team effort. அதனால தான் அந்த ட்ரெய்லர் வந்து ஒரு ஒரு கன்வின்சிங்கான ஒரு ட்ரெய்லராக வந்திருக்கு. ஸோ அண்டு இதுக்கு முக்கியமாக இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த மாதிரி ஒரு விஷனை வந்து இது வந்து ஒரு யூ ஒரு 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 டிப்பிக்கலான ஒரு ஃபார்முலாக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபிலிமாக இருக்காது. ஸோ டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்ல விரும்பலை. ஸோ ஏன்னா இது அதுவே வந்து இப்போ ஒரு நீஷியாக ஒரு நெகட்டிவ் ஆகிடுச்சு.
டிஃப்ரெண்ட்டாக
ஸோ பட் இது வந்து ஒரு டிப்பிக்கல் ஒரு ஃபார்முலா, ஒரு சினி சினிமானா ஸ்க்ரீன் பிளேனா இந்த மாதிரி ஒரு ஃபார்முலாவில் இருக்கும், ஃபார்மேட்டில் இருக்கும்ன்றது இல்லாமல் ஒரு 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 ட்ரை பண்ணியிருக்கோம்.
த்ரீ ஆர்க் ஸ்ட்ரக்சர் அந்த ம் ம்
ஸோ அதுக்கு வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக எங்கள், ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷனை வந்து கிக் ஸ்டார்ட் பண்ணி இதை அப்ரூவ் பண்ணி ஆரம்பித்து எங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணி இந்த விஷனை கொண்டு வரதுக்கு காரணமாக இருந்தால் எங்கள் producer K S Ramakrishna sir. So அவங்களுக்கு ஒரு அவருக்கு ஒரு ஸ்பெஷல் மென்ஷன்.
ப்ரோ, இது வந்து கல்கி வந்து நமக்கு இந்த தெரியும், போஸ்ட் அபோகலிப்டிக் ஃபிலிம் தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஸ்கிரிப்ட் பண்ணிட்டீங்களா? லைக் அதை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
கல்கி படம் வரதுக்கு முன்னாடியே கல்கின்ற ஒரு படம் வருதுன்னே எங்களுக்கு ஐடியா. ஏன்னா அவங்க ரொம்ப சீக்ரெட்டிவாக தான் வச்சுருந்தாங்க. ஸோ பிரபாஸ் ஒரு படம் பண்ணுறாரு, ப்ராஜெக்ட் கேன்னு தான் அதை சொல்லியிருந்தாங்க. அது என்ன படம் டைட்டில் கூட எங்களுக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கிறச்சு அதுக்கு அந்த டைம்லேயே அதுக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு முன்னாடியே நாங்கள் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ அப்போ ஸோ கண்டிப்பாக கல்கிக்கும் இந்த கதைக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒரே இது என்னென்னா ஜான்ரா ரெண்டுமே ஒரே ஜான்ரா. ஸோ அதுவும் வந்து போஸ்ட் ஃப்யூச்சரில் நடக்கிற ஒரு படம், போஸ்ட் அப்போகலிப்டிக் டிஸ்டோப்பியன் ஃபியூச்சர் சொல்லுவாங்க. எங்களுதும் post apocalyptic dystopian future. So same genre. ஆனால் இப்போ அதோட கம்ப்ளீட்டாக அவங்களோட பட்ஜெட்ஸ் வேறு, அவங்களோட ட்ரீட்மெண்ட் வேறு, அவங்களோட ஸ்டார் வேல்யூ வேறு, அண்ட் அவங்களோட இப்போ இன்டென்ஷன் ஆஃப் மேக்கிங் மூவியும் வேறு இல்லையா? ஸோ நம்ம படம் வந்து டோட்டலாக வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கும் இதுக்கும் கம்பேர். பட் இன்ஃபேக்ட் டெஃபினட்டாக நாங்கள் படம் கல்கி வரதுக்கு முன்னாடி ட்ரெய்லர்லாம் போட்டோம், எல்லாமே ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. பட் இப்போ வந்து அட்லீஸ்ட் கல்கினாலே எங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இது எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறேன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு வரும்போது எல்லாருக்குமே இது புதுசாக இருந்தது. அப்படின்னா என்ன, டிஸ்டோப்பியன்னா என்ன, போஸ்ட் அபோகலிப்டிக்னா என்னன்ற ஒரு கேள்வி இருந்தது. ஸோ ப்ராப்ளி ஒரு மாஸ் ஆடியன்ஸ்க்கு, நிறைய பேருக்கு பிரபலமான ஒரு மூவி கோயர்ஸ்க்கு இப்போது கல்கின்ற படத்தினால அந்த வேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் தெரிய வருது. ஸோ ஃப்யூச்சர் படம்னா போஸ்ட் அபோகலிப்டிக்னா இப்படி தான் இருக்கும், டிஸ்டோப்பியனா. ஸோ சம்வேர் அது ஹெல்ப் பண்ணுன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ அப்படி தான் நாங்கள் பாசிட்டிவாக பார்க்குறோம்.
ப்ரோ, ஃபஸ்ட்டு படம் எல்லாருமே வந்து ஒரு சேஃபர் சைடாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. பட்ஜெட் பெருசாக இல்லாமல் சின்னதாக வந்து நம்ம பொட்டன்ஷியல் காட்டுற மாதிரி ஒரு படத்தை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாண்டர்ட் ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம யாருன்னு வரப்போகிற படங்களை பார்த்துக்கலாம்னு நினைப்பாங்க. பட் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு படமே வந்து ஒரு பெரிய ஸ்கேலாக இருக்குல்ல, பார்க்குறப்ப ட்ரெய்லர் பார்க்குறப்ப ஒரு பெரிய ஸ்கேலாக தான் தெரியுது. ஸோ இதை எப்படி புல் ஆஃப் பண்ணீங்க? லைக் ப்ரொடியூசர்ஸ் எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க ஒரு ஃபஸ்ட்டு படம் டேரக்டராக இருக்கப்போ?
அண்ட் our convince பண்ணுறது எப்படின்னா, இதே கேள்விகள் வந்து நாங்கள் எங்கள் ப்ரொடியூசரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கோம். சரி, ஒரு நம்ம ஒரு ஒரு பைலட் மாதிரி பண்ணலாம். ஸோ ஏன்னா எல்லாரோட கேள்வி இது எப்படி நீங்கள் புல் ஆஃப் பண்ணுவீங்க. ஸோ ஒரு சின்ன பைலட் மாதிரி பண்ணலாம், பண்ணி அதை பிச்சாக காட்டலாம், கதையாக சொல்லாமல் அப்படின்னும் போது. ஸோ அந்த பைலட் பண்ணி முடித்தோம். முடித்த உடனே அடுத்த, அதாவது எங்கள் கேமராமேன் டிஓபி தான் ராம் சரண், அவர் பிசி சாரோட அசிஸ்டன்ட். ஸோ அவர் அவர் வீட்டில் அந்த பைலட் போட்டு போட்டு பார்த்துருந்தார். அப்போது அவங்க அப்பா, அவங்க ஃபாதர் வந்து பாஸ் பண்ணி பார்க்கும்போது என்னடா இது அப்படின்னு, என்ன ப என்ன இது திருப்பி போட்டு காமி அப்படின்னும் போது, அப்போது அவர் ராம் அவங்க அப்பாவுக்கு திருப்பி போட்டோடனே ரொம்ப நல்லா இருக்குது இந்த படம், நம்மளே பண்ணலாமா அப்படின்னு கேட்டு நாளை அடுத்த நாளே என்னை வர சொன்னார். வர சொன்ன உடனே நான் எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணி அப்படியே அப்பயே ப்ராஜெக்ட் ஓகே ஆச்சு. ஸோ அவர் ஸோ ப்ளஸ் ஸோ இதில் என்னென்னா எங்களுக்கு ராம் வந்து பிசி சாரோட அசிஸ்டன்ட், அவங்க அப்பா வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கார் ஃபிலிம் சேம்பரில். ஸோ பட் எங்களுக்கு அப் அப்போ அதெல்லாம் தெரியாது, அந்த ஃபேக்டர்லாம் இல்லை. நாங்கள் இந்த கதையை ஒன்று பண்ணோம், ஒரு பைலட் பண்ணோம், எல்லாருக்கும் பிச் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்றது தான் எங்களோட ஐடியா. ஸோ பட் நாங்கள் பைலட் பண்ண உடனே அவர் பார்த்து நம்மளே இந்த படத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்படி கிக் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அது ஒரு ஆடட் ரெஸ்பான்சிபிலிட்டியாகவும் ஆயிடுச்சு.
எத்தன பேர்ட்ட கதை சொல்லியிருப்பீங்க ப்ரோ? லைக் இது ஓ ஓகே ஆறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைரக்டர்ன்றனால எத்தன பேர்ட்ட பிட்ச் பண்ணியிருப்பீங்க? எத்தன ஆக்டர்ஸ பார்த்திருப்பீங்க? அந்த டீட்டெயில் சொல்ல முடியுமா? கொஞ்சம் struggle of a director first படம் எடுக்கிறதுக்கு.
அது எல்லாரும் எல்லாரும் ஸ்ட்ரகிள் பண்ணுற அதே ஸ்ட்ரகிள் தாங்க. அது நம்ம ரொம்ப ஆம்ப்ளிஃபைலாம் பேச பண்ணி பேசணும்னு அவசியம் இல்லை.
ஓகே. ம்.
பட் என்ன பெட்டராக இருக்கு, சரி, ஏன்னா நம்ம அந்த ஸ்ட்ரகிளை வந்து ஸ்ட்ரகிளாக பார்த்தோம்னா அப்புறம் யாராலுமே படமே பண்ண முடியாதுல்ல.
இ புரியுது. ஆ, ஆ. ம்.
நாங்கள் ஆக்சுவலி எங்களை விட நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம், ம். ம்.
ஸோ அதை ஒரு ஸ்ட்ரகிளாக அது ஒரு ஸ்ட்ரகிளாக நம்ம கன்சர்னாக பேசவே வேண்டாம்.
ம்.
பட் ஒன் திங் வந்து இது ஒரு லேர்னிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, ஸோ விஷயம் நம்ம காமிச்சோன்னா அது பேசும், ரைட்?
ஆ. ந ஏதோ எந்த ஒரு விஷயமா ம், ம், ம்.
ஸோ நம்ம ஏன்னா எல்லாருக்குமே நம்ம ப்ராமிஸ் தான் பண்ணுறோம், டய கதை சொல்கிறோம், நான் இதை எடுத்துருவேன் நம்புங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான் தரும்.
வேர்ட் ஆஃப் மவுத்ஸ். ஆ. ம்.
பட் ப்ரூஃபோட நம்ம காமிக்கும் போது அந்த பெட்டராக பேசும். ஸோ எங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் எங்களுக்கு அப்படி தான் இருந்தது. நாங்கள் கதையாக சொல்கிற போது ரிசப்ஷனோட அந்த பைலட்டை நாங்கள் ஒரு டூ அண்ட் ஆஃப் மினிட்ஸ் பண்ணி காமிச்சும் போது நாங்கள் எதுவுமே சொல்லவே அப்போ தேவைப்படல.
பைலட்டா ம்.
அது காமிச்சோன்னே அது எங்களுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு ஆச்சு.
ம், ம்.
ஸோ I think அல்டிமேட்டாக ஏன்னா எல்லார் சைடுமே ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு இல்லையா?
எஸ்.
நம்ம நம்ம வந்து இதை பண்ணிவிடுவோம், புல் ஆஃப் பண்ணிவிடுவோம்னு ஒரு நம்பிக்கையில் பேசுவோம். ஆனால் கேட்குறவங்க வந்து அவங்களுக்கு ஒரு மனநிலை இருக்கும், அவங்க இந்த மாதிரி நூறு பேர் பார்ப்பாங்க பர் டே.
ம், ம். ம், ம். எஸ்.
அப்படி இருக்கிறச்சே நம்ம ப்ரூஃப் இது புடிங் காமிச்சோன்னா it will be better.
அந்த பைலட் எப்படி ஒரு சீனா? இல்ல வந்து ஏதாச்சும் ஒரு பர்ட்டிகுலர் போர்ஷன வந்து ஷூட் பண்ணி காட்டுனீங்களா? லைக் எது ப்ரோ?
ஸோ பைலட் வந்து நான் மேஜராக நாங்கள் பண்ணது வந்து அவர் இனியன். ஸோ நாங்கள் பேசிக்காக எங்கள் கதை ஆரம்பித்ததே வந்து ஒரு எங்கள் நாங்கள் போய் சேர்ந்து ஆரம்பித்த ஒரு இது, அது ஒரு லாங் ஸ்டோரி. நாங்கள் அப்புறம் மூவி ரிலீஸ் ஆன அப்புறம் அதை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறோம். பட் இது வந்து அவரோட ஒரு ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அவர் அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஸோ அவங்களோட ஆஃபீஸில் வந்து என்ன பண்ணோம், அந்த ஆஃபீஸையே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு அண்டர் கிரவுண்டு இது மாதிரி மாற்றி, ஸோ அதில் பண்ணி, ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு ஆர்ட் டைரக்டரோட ஃபுல் கிரெடிட் அந்த விஷயத்துக்கு, கேமராமேன் அது காமிச்சதுக்கு ஃபுல் கிரெடிட். ஸோ அந்த மாதிரி இது ஒரு என்ன பண்ணோன்னா எங்களுக்கு ஒன்று ரொம்ப கிளியராக இருந்தோம். படத்தோட ஒரு சீன் எடுத்தோம்னா, ஏன்னா நம்ம பைலட்டாக பண்ணும்போது ஒரு ப்ரொடக்ஷன் வேல்யூ கரெக்டாக கொடுக்க முடியாது. ஸோ அப்போ படத்தோட ஒரு சீனை எடுத்தோன்னா அப்புறம் இவ்வளோ தானே உங்கள் கதை, நீ சொன்ன சீன் இப்படி தான் இருக்குமா, இவ்வளோ தான் இருக்குமான்ற ஒரு மென்டாலிட்டி வரக்கூடாதுன்றனால என்ன பண்ணோம், பைலட்டுக்குன்னு ஒரு கதை எழுதினோம். ஸோ அதே கதை தான், படத்தோட அதே கதை, ஆனால் படத்தில் வர எந்த சீனுமே அதில் வராது. இது வந்து ஒரு ப்ரிலூட் மாதிரி எழுதினோம். எங்கள் பைலட்டோட எண்டு தான் படத்தோட ஸ்டார்டிங்.
ஸ்டார்ட்டிங். ஓகே. புரியுது.
ஸோ அந்த மாதிரி ஒரு பண்ணி ஒரு டூ அண்ட் ஆஃப் மினிட்ஸில் ஒரு ஃபியூ ஒரு ட்ரெய்லர் மாதிரி, ட்ரெய்லர் எக்ஸ்டெண்டட் ட்ரெய்லர் மாதிரி ஒன்று பண்ணோம். ஸோ அதில் ஒரு ஃபுல் கதை இருக்கும், அந்த கதையோட எண்டு படத்தோட ஸ்டார்டிங்குன்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி பண்ணோம்.
So okay bro. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்ல வந்து கடைசி உலகப் போர் ஹிப் ஹாப் தமிழா அவர்களோட படம் வந்துச்சு. அந்த படத்துக்கும் இதுக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்குமா ப்ரோ? லைக் அதுவும் போஸ்ட் அபோகலிப்டிக் அந்த மாரி தான் இருக்கும்.
இல்லைங்க, கண்டிப்பாக சம்மந்தமே இல்லை. ஏன்னா எங்கள் ட்ரெய்லர் பார்த்தப்பறம் ஆக்சுவலி அவர் ஆதி ஹிப்ஹாப் ஆதி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி எங்ககிட்ட கிளாரிஃபை பண்ணிட்டாரு.
ம். ஓகே. ஆ.
ஸோ உங்கள் கதைக்கும் எங்கள் கதைக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லைல்ல அப்படின்னு கிளாரிஃபை பண்ணிட்டார்.
<laughs>
ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ அது வந்து ஆக்சுவலி வார் வார் ஆரம்பிக்கிற ஒரு மூமெண்ட்டு.
வார்ல கம் ம்.
ஸோ அதுக்கு ரீசன் ஆஃப் வார் அங்கே டோட்டலாக வேறு.
வேற. ஆ.
ஸோ எங்களது கம்ப்ளீட்டாக எங்களுக்கு வந்து வாரெல்லாம் முடிஞ்சு பல வருஷங்கள் கழிச்சு நடக்கிற ஒரு கதை.
ம்.
ஸோ அதுக்கும் சிமிலாரிட்டிஸ் இருக்காது. டெஃபினட்டாக இந்த கதைக்கும் இது வரைக்கும் வந்த எந்த படத்துக்கும் பெருசாக சிமிலாரிட்டிஸ் இருக்காது.
எந்த
அந்த ஜான்ரா நிறைய பேர் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டாங்க. பட் கதையாக இது எப்படி நீங்கள் பார்க்கணுன்னா லவ் ஸ்டோரின்னு இருக்குது, பல லவ் ஸ்டோரிகள் இருக்குது.
ம். ஆ. பட்
ஸோ ஆனால் எல்லாத்துக்குமே சிமிலாரிட்டி இருக்கான்னு நம்ம பார்க்க முடியாது.
ம்.
அந்த மாதிரி தான் இது ஒரு ஜான்ரா.
ஸோ அந்த பொசிஷன் எப்படி ப்ரோ இருக்கும்? லைக் வந்து நம்ம டூ இயர்ஸ் முன்னாடியே படம் முடிச்சிட்டோம். இது வந்து ரிலீஸ் வெயிட் பண்ண வெயிட் பண்ண யாராச்சும் இந்த ஸ்டோரி எடுத்துருவாங்களோ, இந்த மாதிரி ஒரு படம் வந்துருமோ அப்படின்ற ஃபீல் இருந்துச்சா உங்களுக்கு? லைக் இவ்வளோ டிலே ஆன காரணம் என்ன ப்ரோ?
ஓகே, டூ இயர்ஸ் முன்னாடி படம் முடிஞ்சிருச்சுன்றது கிடையாது.
ம். ம்.
ஸோ இப்போ வரைக்கும் நாங்கள் படம் பெட்டர் அடுத்தடுத்த ஒர்க்கு போயிட்டு தான் இருக்குது.
இப் இப்போ வரைக்குமே போயிட்டு இருக்கா ப்ரோ?
ஆமாம், போயிட்டுருக்கு.
ஓகே. ஆ.
டூ இயர்ஸ் முன்னாடி ஒரு மே ஷூட்டை முடிச்சு நாங்கள் ட்ரெ ட்ரெய்லர் போட்டுட்டோம்.
ட்ரெய்லர் கட் ஆமா.
ட்ரெய்லர் கட் பண்ணி ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிட்டோம் ஷூட்டை முடிச்சு.
ம், ம்.
பட் எங்களுக்கு சிஜி ஒர்க்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய ஒர்க் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸும் எங்களுக்கு அது கடை கொடுத்தது.
ம், ம், ம். ஓகே.
ஸோ சிஜி ஒர்க்கு நிறைய ஒரு அதுவே ஒரு ஒரு அவங்க நிறைய படம் பண்ணுறாங்க இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும்.
C G S.
இன்றைக்கி சிஜின்றது வந்து ஒரு பெரிய task தான்.
Ah. Take big process yes. ம்.
ஸோ அது எங்களுக்கு புல் ஆஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்பட்டுச்சு.
ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் அதுக்கான ஒரு டைம் எடுத்துக்கிச்சு.
ம். இந்த மூவிஸ் சைட்ல உங்களோட இன்ஸ்பிரேஷன் யார் ப்ரோ சொல்லுவீங்க? லைக் டைரக்டர் சைட்ல இல்ல ஜெனரலா யார் இன்ஸ்பிரேஷன்?
ஸோ நிறைய பேர் இருக்காங்க எல்லா. ஸோ பட் ரொம்ப டேரக்டர்ஸில் வந்து கூட இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரியல் ரியலைஸ் பண்ண வச்சது வந்து மணி சார் மேலே ரொம்ப ஈர்ப்பு ஜாஸ்தி.
சூப்பர். ம்.
பட் அவர் மட்டும் இல்லைங்க, எல்லா எஸ்எஸ் வாசன் சார்லேருந்து ஜெமினி வாசன் சார்லேருந்து கே பாலச்சந்திரா இருக்கட்டும், எஸ் பாலச்சந்திரா இருக்கட்டும், சுந்தர் சியா இருக்கட்டும், ஸோ எவ்ரி எல்லாருமே வந்து ஏன்னா ஒருத்தர் ஒரு ஒரு ஜான்ரால மாஸ்டர்ஸ்.
ம். வாசன். ம். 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 ம்.
ஸோ எல்லாருமே எல்லாருமே கிட்டேயுமே கற்றுக்க நிறைய இருக்குது.
ம், ம்.
பட்டு ரொம்ப எனக்கு ஈர்ப்பு வந்து மணி சார் மேலே கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஸோ எங்கள் படத்துக்கு வந்து இன்னொரு முக்கியமான ரோல் வந்து எங்கள் poster designer Sivakumar, Siva digital art. So அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் லுக் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணும் போதே அந்த ஃபர்ஸ்ட் லுக்லேயே வந்து எங்கள் படத்தோட மூடு என்ன, எங்களோட ஃபீல் என்ன, லுக் என்னன்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் கன்வே பண்ணார். ஸோ சிவா டிஜிட்டல் ஆர்ட் தான் வந்து படத்துக்கு வந்து ஒரு முதல் முகம் கொடுத்தது, அறிமுகம் கொடுத்தது. அதே மாதிரி ஸோ படத்தில் நிறைய பேர் வந்து படம் பார்த்து எங்களுக்கு நிறைய பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக்ஸ் இதெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அண்ட் எங்கள் ப்ரொடியூசரோட மூலியமாக எங்களால் வந்து நிறைய லெஜெண்ட்ஸ் கிட்ட வந்து படம் காமிக்க முடிஞ்சுது. ஸோ மணி சார் வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் பண்ணார். மணி சார் ட்ரெய்லர் பார்த்தாரு. மணி சார் ட்ரெய்லர் பார்த்துட்டு அவரோட யூஷுவல் ஸ்டைல்லையே ரெண்டு வார்த்தையில் வந்து it's very nice good அப்படின்னாரு. And R G V sir, Ramgopal Varma சாருக்கு வந்து நேரில் பார்த்து ட்ரெய்லர் காமிக்கக்கூடிய ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸோ அவர் கூடயும் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ஆர்ஜிவி சார் என்ன பண்ணார், ட்ரெய்லர் ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரெய்லரோட விஷுவல்ஸு, ட்ரெய்லரோட இம்பேக்ட்டு அண்ட் அதில் ஒரு சின்ன விஷயங்கள்லாம் கூட அவர் இப்போ கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி பேசி ரொம்ப நேரம் எங்களோட அப்ரிஷியேட் பண்ணி பேசிட்டு, அவரோட ஒரு நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு இப்போ ஒரு ப்ராஜெக்ட். ஸோ அந்த ப்ராஜெக்டோட ஒரு சின்ன ஃபுட்டேஜ் காமிச்சு எங்ககிட்ட இது எப்படி இருக்குன்னு ஒரு, ஸோ எனக்கு அவரோட எனர்ஜி வந்து எங்களுக்கு ரொம்ப எனக்கு வந்து வியப்பாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ பெரிய லெஜெண்டு, இவ்வளோ வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கார், எவ்வளோ சக்ஸஸ் கொடுத்துட்டாரு. ஆனால் ஸ்டில் வந்து நாங்கள் ஃப்ரெ இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறோம், முதல் படம் ஆரம்பிக்கிறோம். ஆனால் எங்ககிட்ட வந்து அவர் ஒரு ஒரு ஃபுட்டேஜ் ஒரு சின்ன ஒரு இதை வந்து பயங்கர எந்தூசியஸ்டிக்காக ஏதோ ஒரு ஃபஸ்ட்டு படம் பண்ணுற ஒரு டேரக்டர் மாதிரி காமிச்சு எப்படி இருக்குன்னுலாம் கேட்டு எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருந்தார். ஸோ அது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய லேர்னிங் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதே மாதிரி தான் ஸ்ரீகர் பிரசாத் சாரும் வந்து பல நேஷ்னல் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. நான் ஸோ அவரோட நேஷ்னல் அவார்ட்ஸ் வந்து கேபினட்டே பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி எட்டோ ஒம்போதோ வாங்கியிருக்காரு. பட் அவர் வந்து பயங்கர டவுன் டு எர்த்து. ஸோ நாங்கள் ட்ரே படம் ஃபுல் படம் அவருக்கு காமிச்சும் போது கூட பயங்கரம் பாசிட்டிவாக பேசி அவரால் தான் எங்களுக்கு இந்த படத்து மேலே ஒரு கான்ஃபிடன்ஸும் எங்களுக்கு பூஸ்ட் ஆச்சு. சரி நாங்கள் கரெக்டான ஒரு ட்ராக்ல தான் போய்கிட்டு இருக்கோன்ட்டு. ஆனால் ஒரு ரெண்டு மூணு தடவை அவரை மீட் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன் நாங்கள் அவரோட ரெக்க கேட்டோம், சார் இந்த மாதிரி பண்ணலாமா, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்ட்டு. அவர் அதுக்கு ஒரு பதில் சொன்னார். சொல்லிட்டு நாங்கள் காருக்கு வந்துட்டோம். வெளியில் வந்து நான் எங்கள் டிஓபி நாங்கள் காரில் வந்து சரி ஓகே சாரே ஓகே சொல்லிட்டார், அப்போ கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து காரில் வந்து ஏறுறோம். அப்போ திடீர்னு உள்ளேருந்து அவர் ஓடி வந்தார். அவரோட வீட்டிலேருந்து ஆஃபீஸ்லேருந்து உள்ளேருந்து ஓடி வந்து ஸோ வெளில வந்து நாங்கள் காரில் ஏறி கிளம்புறோம். ஒரு நிமிஷம் நிமிஷம் நிறுத்து நிறுத்துன்னு சொல்லி, இல்லை இது ஒர்க் ஆகுது, என்னோட அசிஸ்டன்ட் கூட பார்த்தாங்க, நீங்கள் போனோடனே நான் என் அசிஸ்டண்ட்டை கேட்டேன் நீ என்ன ஃபீல் பண்ணுறேன், ஏன்னா அவங்க கரண்ட் ஜென்ரேஷனில் அப்படின்ட்டு. என் அசிஸ்டண்ட்டுக்கு அது கன்வே ஆச்சு, அவளுக்கு ஒர்க் ஆகுது, ஸோ நீங்கள் கவலையப்படாதீங்க, தைரியமாக இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னார்.
ரொம்ப சந்தோஷம் bro. Thank you so much. Kaliyugam பற்றி நிறைய பேசினோம். கண்டிப்பாக வந்து மே நைன் தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகும் போது எல்லாரும் போய் தேட்டரில் போய் பாருங்க. அண்ட் இந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆக வாழ்த்துக்கள் ப்ரோ. நம்ம சக்ஸஸ் மீட்டில் மறுபடியும் பேசுவோம் இந்த படத்தை பற்றி. Okay, thank you thank you so much bro.
ம் thank you thank you thank you ம் thank you.
Thank you.